பாரில் தகராறு, பீர் பாட்டிலால் தாக்குதல், மரக்கடை உரிமையாளர் உயிரிழப்பு. கோபியில் பரபரப்பு. மதுக்கடை பாரில் ஏற்பட்ட தகராறில் பீர் பாட்டிலால் தாக்கப்பட்டு மரக்கடை உரிமையாளர் உயிரிழந்தார். ஈரோடு மாவட்டம் கோபி அருகே உள்ள வேட்டைக்காரன் கோயில் இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் பாலுசாமி. இவர் வேட்டைக்காரன் கோயில் பகுதியில் மரக்கடை வைத்துள்ளார். இவருக்கு ஐயம்மாள் என்ற மனைவி, ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் குழந்தை உள்ளது. இருவருக்கும் திருமணமாகிவிட்டது. காமராஜ் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு மதுக்கடை பாரில் மது அருந்த பாலுசாமி சென்றுள்ளார். அப்போது அங்கு கலிங்கியம் தங்கமலை கரடு பகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் மற்றும் கௌதம் ஆகியோர் மது குடித்துக் கொண்டிருந்துள்ளனர். Vignesh van driver, Gautham bike mechanic. மது அருந்தும் போது பாலுசாமி, கௌதம் மற்றும் விக்னேஷுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த கௌதமும் விக்னேஷும் பீர் பாட்டிலை எடுத்து பாலுசாமி தலையில் தாக்கியுள்ளனர். இதில் படுகாயமடைந்த பாலுசாமியை அருகிலிருந்தவர்கள் மீட்டு கோபி தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் மேல் சிகிச்சைக்காக பெருந்துறையிலுள்ள அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியில் பாலுசாமி உயிரிழந்தார். இது குறித்து சிறுவலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விக்னேஷ் மற்றும் கௌதமை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.